இவர் ஒரு அந்தணர் பகுதியில் இன்று ஸ்ரீ சுவாமி சகஜானந்த சரஸ்வதி அவர்கள். உத்தம அந்தணர்களில் ஒருவராக விளங்கிய ஸ்ரீ சுவாமி சகஜானந்த சரஸ்வதி பீகார் மாநிலத்தில் பிறந்தவர். சமுதாய நலனுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட ஸ்ரீ சுவாமி சகஜானந்த சரஸ்வதி விவசாயிகளின் துன்பங்களை அறிந்து அவர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர். ஜாதி வேறுபாடு, அடிமைத்தனம், பொருளாதார சுரண்டல் ஆகியவற்றை எதிர்த்து போராடியவர் ஸ்ரீ சுவாமி சகஜானந்த சரஸ்வதி. அவர் நிறுவிய ஆல் இந்தியா கிசான் சபா அமைப்பு இந்திய விவசாய வரலாற்றில் புதிய எழுச்சியை ஏற்படுத்தியது. அவரின் வழிகாட்டுதலால் நூற்றுக்கணக்கான மக்கள் கல்வி அறிவு பெற்றனர். சமூக ஒற்றுமை வலுப்பெற்றது. அவரது கொள்கை கோட்பாடுகளான சமத்துவம், சேவை, தியாகம் ஆகியவை இன்றும் சமுதாயத்திற்கு நல்வழி காட்டும் ஒளிவிளக்காக விளங்கிக் கொண்டிருக்கிறது. இவர் ஒரு அந்தணர்.